ஓம் சமேதா முத்தாரமனை போட்டி அனைவருக்கும் வணக்கம் அனுபவம் மற்றும் மறுவாக்குமார் முத்தாராமன் பேசுறேன் என்னுடைய வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்டு வர்ற அன்பர்கள் நண்பர்கள் அனைவருக்குமே வந்து என்னுடைய வணக்கங்கள் என்னுடைய மொபைல் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐந்து ஆறு நாளாக வந்து என்னுடைய மொபைல் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது இதோட ரீசன் என்ன அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துட்றேன் அதே சமயத்துல என்னுடைய ஆன்லைன்ல வந்து ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அக்கௌண்ட்டில் பணம் போட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்க அன்பர்களுக்கு வந்து நான் ஜாதகம் சொல்ல முடியாத ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை இருக்கேன் இதை வந்து நம்ம எப்படி தெரியப்படுத்துகிறோம்னு தெரியாம தான் இந்த வீடியோ கொடுக்கணும்னு கொடுக்குறேன் அதே சமயத்துல இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து நீங்க ரொம்ப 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 உஷாரா இருக்கணும் எல்லா விஷயத்திலுமே அப்படிங்கிறதுக்காகவும் இந்த வீடியோ தெளிவா கொடுக்குறேன் ஏன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா வெள்ளிக்கிழமை பதினாலாம் தேதி போன வாரம் வெள்ளிக்கிழமை வந்து என்னை வந்து ஒரு ஆறு பேர் சேர்ந்த ஒரு கும்பல் வந்து இதை கடத்தினாங்க அது ஏன் எதுக்கு அப்படின்னு தெளிவா கொடுத்து சொல்றேன் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நல்லாக்குன்னு சொல்றேன் சரிங்களா அதாவது யூடியூப் சேனல் வந்து நம்ம ஆரம்பித்து வச்சுருக்கறனால இதில் வந்து நமக்கு நிறைய பணம் வருது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் அவங்க மனசில் வச்சு ஒரு ஆறு பேர் சேர்ந்த கும்பலில் வந்து ஒரு ஒரு நபர் வந்து ஒரு முக்கியமான ஒரு வி ஒரு விஏபி பேரை சொல்லி ஒரு பெரிய ஆள் பேரை சொல்லி அந்த ஆள் நமக்கு தெரியாது அவங்க விஏபின்னு சொல்லிக்கிறாங்க அவங்கள சொல்லி அவங்க வீட்டு குடும்பத்தில் வந்து ஒரு கணவன் நினைக்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கெலாம் பிரச்சனையாக இருக்கிறாங்க அவங்களுக்கு வந்து நீங்கள் தீர்த்து கொடுங்க உங்களால் முடியும் உங்கள் சேனலில் நாங்கள் உங்கள் சேனலை வந்து நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்துட்ருக்குறோம் அதனால் வந்து உங்களால் முடியும் சாமி கண்டிப்பாக வந்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாங்க நானும் வந்து என்னுடைய பொண்ணுக்கு வந்து திருமணம் வந்து பத்தாம் தேதி திருமணம் முடிஞ்சிருக்குது பன்னெண்டாம் தேதி பொண்ணு உள்ள வந்துருக்கிறாங்க அவங்க சீரெல்லாம் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக அவன் வந்து குழந்தைங்க மீன் அழைஞ்சிட்டு அந்த சீர் சம்மந்தமாக அழைஞ்சிட்டு இருக்கும்போது அவங்க கால் பண்ணி கேட்குறாங்க அப்போ நம்ம வர முடியாதுங்க சாரி மன்னிச்சிக்கிங்க நீங்கள் வந்து வேறு ஆளாச்சும் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க இல்லை உங்களால் முடியும் கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த உதவி பண்ணி கொடுத்தே ஆகணும் நீங்கள் அப்படின்னு சொல்லி ரொம்ப வலுக்கட்டாயமாக பண்ணனால வந்து நானும் சரி அப்படிங்கும்போது அவங்க கார் அனுப்பிவிட்டு எனக்கு கூப்பிட்றாங்க நான் காரில் போகிறேன் போன இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்ன அந்த இடத்துல வந்து எந்த இடத்துக்கு கார் போயிருந்ததோ அந்த இடத்துல வந்து லாக் பண்றாங்க ஆறு பேர் சேர்ந்த கும்பல் வந்து இதை லாக் பண்ணி இதில் வந்து நீங்க வந்து அஞ்சு லட்ச ரூபாய் பணம் கொடுத்தா தான் அவங்களுக்கு உயிரோட விடுவோம் இல்லைன்னா கொலை பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி என்ன மிரட்டி கிட்டத்தட்ட ஒரு மூணு மணிக்கு நான் இங்கேருந்து இருந்து போயிருப்போம் அப்படின்னு ஆச்சுன்னா அஞ்சு மணிக்கு அவங்களுக்கு அவங்க லாக் ஆகுறேன் அதுல இருந்து ஒரு மணி வரை அவங்க கஸ்டில தானே இருக்கிறேன் அந்த நேரத்துல வந்து என்னோட செல்போன் மொபைல் அதே சமயத்துல வந்து என்கிட்ட இருக்கிற களத்துல பார்த்தீங்களா ஒரு திருச்சோளம் அப்படி சில பொருட்களை வந்து ஏன் இருக்கிற பொருட்களை அவங்க பறிச்சிக்கிறாங்க ஏடிஎம் காரையும் பறிச்சிக்கிறாங்க பறித்து அதில் இருந்த பணத்தையும் அவங்க எடுத்துட்டாங்க கிட்டத்தட்ட நிராயுத பணியாக வந்து வந்து அங்க சரண் பண்ணிட்டாங்க அப்போ இதை வந்து நம்ம எப்படி தப்பிச்சு வெளியே வர்றதுன்னு தெரியாம நான் யோசிச்சிருக்கீங்க இந்த நேரத்துல வந்து வீட்டுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி உங்க வீட்டுக்கார கிடச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி கேட்கும்போது இதை காவல்துறை மூலமாக இங்க பேசினதுக்கப்புறம் பேசினதுக்கு அப்புறம் காவல்துறையை அங்க கொண்டு போய் இங்க காவல்துறை வந்து சிறப்பா செயல்பட்டு அப்படியே கொத்தோட விடிய காலம் ஆறு மணி ஆகிறதுக்குள்ள அவ்வளோ வரைக்கும் கூண்டு வர அள்ளிட்டாங்க இதில் வந்து ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா ஒரு மணி அஞ்சு மணி இந்த கேப்பில் வந்து அஞ்சு மணிக்கு இந்த நான் லாக் பண்ணுறாங்க ஆனால் நான் வந்து ஒரு மணி இந்த இந்த டைமில் வந்து நான் அங்கே அங்கேருந்து தப்பித்து நான் வந்து திருப்பூர் வந்து திருப்பூர்லேருந்து நான் ஒரு ஆட்டோ பிடிச்சி நான் வீட்டுக்கு வந்துடுறேன் விடிய வந்து இங்கே வந்து ஸ்டேஷன்லேருந்து எல்லாமே போய் கூண்டு விட எல்லாத்தையும் அள்ளிட்டாங்க ஒன் ஒரு ஆள் இல்லாமல் அவ்வளோ பிடிச்சிட்டாங்க இதை ஏன் இந்த விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னு ஆச்சுன்னா என்னுடைய மொபைல் செல் இருக்குது நிறையா பேருக்கும் சந்தேகம் இருக்கும் எதுக்கு சுட்சியிருக்கிறாங்க என்ன காரணம் என்ன நடந்திருக்கும் ஏன் ஒரு கேள்வி இருக்கும் நிறையா நண்பர்களுக்கு அதுவும் இல்லாமல் ஏன்ட் பணம் போட்டிருக்கீங்க பார்த்தீங்களா அவங்களுக்கு வந்து ஒரு குழப்பம் இருக்கும் என்னடா அக்கௌண்டில் பணத்தை வாங்கினாங்க செல் சுவிட்ச் ஆப் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு நீங்கள் என்ன தவறாக என்ன நீங்கள் நினைச்சிடக்கூடாது அப்படிங்கிறக்காகத்தான் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுறேன் அதே சமயத்தில் நீங்களும் எல்லா விஷயத்திலையும் உஸ்தாராகிடுங்க ஒருத்தர் உதவின்னு கேட்குறாங்க செய்கிறது நல்லது தான் ஆனால் அந்த உதவியை நம்ம யாருக்கு செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஒரு கேள்விக்குரிய போகணுன்னு எழுதுகிறாங்க பார்த்தீங்களா இதுல வந்து நமக்கு ரொம்ப சிந்திக்க வேண்டிய விஷயம் அப்போ நீங்க யாருக்கு யாராவது ஒரு தெரியாத முகங்கள் உங்களை கூப்பிட்டால் நீங்க கண்டிப்பாக எந்த இடத்துக்கும் போய் நீங்க அலட்ட மாட்டிக்காதுங்க இது ஒரு பாயிண்ட் அதே சமயத்துல ஆன்லைன்ல ஜாதகம் ஆன்லைன்ல ஜாதகம் பார்க்குற அன்பர்களுக்கு வந்து நான் வந்து எனக்கு அக்கௌண்ட்ல பணம் போட்டிருக்கீங்கல்ல நீங்க வந்து இப்போ இந்த இந்த என்னுடைய நம்பர் வந்து வேற இடம் வேற ஒரு நம்பர் இப்ப நான் இதில் கொடுக்குறேன் இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் வாங்க உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு உங்களுக்கு வந்து நான் விட தர்றேன் சரிங்களா நான் யாரையுமே ஏமாற்ற நினைக்கல ஒரு சூழல் ஒரு கால சூழல் இப்படி ஒரு கெட்டான சூழலை மாற்றினால தான் உங்களுக்கு வந்து சொல்ல முடியாமல் போச்சே தவிர மற்றபடி உங்களுக்கு ஜாதகம்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் என் மனசில் கிடையாது அதை மனசு தெளிவாக வச்சுருக்கோங்க இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் வாங்க உங்கள் ஜாதகம் சம்மந்த வீட்டில் அனுப்புங்க பணம் போட்டவங்க நான் உங்களுக்கு தெளிவாக பார்த்து சொல்லிடுறேன் சரிங்களா அடுத்து வந்து இன்னொரு விஷயம் தெளிவாக சொல்லிடுறேன் யாரும் உங்களை வந்து முகம் தெரியாத ஆட்கள் வந்து உங்களை வந்து அங்கே வாங்க இங்கே வாங்கன்னு கூப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக எக்காரணம் கொண்டு போகாதுங்க ஏன்னா காலங்கள் வந்து வேறு மாதிரி போயிட்டு இருக்குது எல்லாமே வந்து இன்னைக்கு வந்து ஆன்லைன் மூலமாக வந்ததுனால இருந்து செல்போன் வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட எல்லாமே வேறு மாதிரி இருக்குது அதனால் யாரையுமே நீங்கள் வந்து நம்பி ஒரு இடத்துக்கு போகணுமா கொஞ்சம் யோசித்து அது சரியான ஆளாக இருக்குமான்னு யோசிச்சு கரெக்டாக பார்த்து முடிவு பண்ணி போங்க அந்த ஒரு விஷயத்துக்காக தான் அந்த வீடியோவை நான் கொடுக்குறேன் அதே சமயத்தில் ஜோதிடராக இருக்கிற அன்பர்களும் சரி இல்லை ஆன்லைன்ல வருமானம் சம்பந்த சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சம்பாதிக்கிற அன்பர்கள் யாராக இருந்தாலும் சரி நீங்க ரொம்ப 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 கவனமாக இருங்க சரிங்களா இது வந்து முக்கிய முக்கியமாக ஜோதிகளுக்கு ரொம்ப பொருந்தும் நான் சொல்கிற விஷயம் ஏன்னா ஈஸியாக கூப்பிட்டுருவாங்க இங்கே வாங்க சார் உங்க ஒரு அஞ்சு பேர் ஜாதகம் பார்க்கணும் குடும்ப ஜாதகம் பார்க்கணும் வாங்க அப்படின்னு சொல்லி ஈஸியாக அவங்க உங்களை வந்து கையகப்படுத்துறதுக்கு ரொம்ப ஈஸியான இது ஒரு வழிமுறை தான் அவங்களுக்கு நீங்க தான் கவனமாக இருக்க வேண்டும் அடியேன்னு உணர்ந்துட்டேன் சரிங்களா இனி நான் ஆன்லைனை தவிர வீட்டில் வச்சு நான் ஜாதகம் பார்க்குற ஐடியாவே இல்லை ஒன்று வேறு வீட்டில் போய் ஜாலம் பார்க்குற ஐடியா கிடையாது பார்க்கணும்னு விருப்பப்பட்டவங்க ஆன்லைன் மட்டும் பார்க்கட்டும் அப்படிங்கிற மனநிலைக்கு நான் வந்துட்டேன் ஏன்னா நான் அனுபவிச்ச வேதனைகள் அப்படி ஏன்னா அந்த ஒரு அவங்கள்ட்ட இருந்த ஒரு ஏழு மணி நேரம் டைம் கனெக்ட் பண்ணி அப்படின்னாச்சுன்னா அது சொல்ல வேண்டியதில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அந்த மாதிரி ஒரு சூழல் சரி இதை வந்து நான் உங்களுக்கு தெளிவாக கொடுக்கணும் விஷயத்தை கொடுத்துட்டேன் சரிங்களா அப்போது நண்பர்கள் அன்பர்கள் எல்லாருக்குமே வந்து மொபைல் சுவிட்சாஃப்பில் இருக்கிறத தெளிவாக தெளிவுப்படுத்திட்டேன் யார் யாரெல்லாம் கால் பண்ணி ஆஃப்ல பழக்கங்களும் ஏமாந்தீங்களோ அவங்களுக்கு நான் ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அதே சமயத்தில் ஜாதகம் சொல்ல முடியாம சொல்ல பணத்தை வாங்கிட்டு சொல்லாமல் இருக்கிற அன்பர்களுக்கு நீங்கள் அவங்களும் அவங்களும் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்னை மன்னிச்சிக்கங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த நான் செல்போன்ல இப்போ இந்த மொபைலில் கொடுக்குறேன் இந்த மொபைல் நம்பர் புது நம்பர் கொடுக்குறேன் இந்த நம்பருக்கு வாங்க உங்களுக்கு வந்து நான் தெளிவாக உங்களுக்கு தெளிவாக ஜாலம் சொல்கிறேன் சரிங்களா அடுத்து இந்த மொபைல் வந்து பழைய நம்பர் ஆண் ஆத்மா ஆகாதே வரும்ல கண்டிப்பாக ஆணாகும் ஏன்னா வந்து என்னுடைய பொருட்களை வந்து அவங்க பிடிஞ்சிட்டாங்கல்ல அதை புகா எல்லாமே காவல்துறையில் கைப்பற்றி அதாவது கோர்ட்டில் சம்மி சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க நான் வந்து அங்கே கோர்ட்டில் வந்து மனு கொடுத்துருக்குறேன் ஒரு ஒரு வாரம் பத்து நாளுக்குள்ளே என்னுடைய செல்போன் மொபைல் எல்லாமே தந்துடுவாங்க தந்ததுக்கப்புறம் இந்த நம்பரும் பயன்படுத்துவேன் அந்த நம்பரும் பயன்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும் சரிங்களா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பருமே நான் இனி பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும் தற்சமயத்துக்கு அந்த மொபைல் வர இந்த ஒரு நம்பர் இப்போ கொடுக்குற நம்பரை மட்டும் நீங்கள் யாருக்கு சந்தேகம் இருந்தாலும் கால் பண்ணி கேளுங்க ஜாதகம் பார்க்குறாலும் கால் பண்ணி இந்த நம்பருக்கு வாங்க வாட்ஸ்அப்புக்கு வாங்க பேசிக்கலாம் அடுத்து வந்து உங்களோட சின்ன கேள்வி ஒரு சந்தேகம் வரும் என்னங்க எல்லாருக்கும் உபதேச செஞ்சு விடுறீங்க உங்களுக்கு வந்து ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்னு கணிக்கலையா என்னங்க நீங்கள் அப்படின்னு கேட்கு நீங்கள் நீங்கள் கண்டிப்பாக யோசிப்பீங்க எல்லாருக்கும் அந்த யோசனை வரும் கண்டிப்பாக நான் கணிச்சிருந்தேன் என்னுடைய பொண்ணு திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவாக எனக்கு வந்து சில கண்டங்கள் உருவாகும் அப்ப இதை நான் கணிச்சு வச்சிருந்தேன் ஆனா இந்த வரும் நான் கணிக்கல பிரச்சனைகள் வரும் அதை நம்ம ஸ்பேஸ் பண்ண ஒன்று இருக்கும் கொஞ்சம் நெருக்கடிகள் சந்திக்க ஒன்று இருக்கும் சில கர்ம காரியங்கள் கலக்க இருக்குன்னு சில கர்ம காரியங்கள் கலக்கவங்களுக்குன்னு நான் முடிவு பண்ணியிருந்தேன் அந்த கர்ம காரியம் எங்க எங்க அப்பாவோட அக்கா இறந்தாங்க அதுக்கு நம்ம போக முடியல அதுக்கு அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் வந்து இதில் லாக் பண்றாங்க அப்போ இந்த சில பிரச்சனை வருங்க இந்த பிரச்சனைகளை வரும்னு கணிச்சு வச்சிருந்தேன் ஆனா இந்த ரூட்ல வருங்கிறத கணிக்கலை சரிங்களா சரி இப்போது வந்து உங்களுக்கு தெளிவு உங்களுக்கு இலக்கம் தெளிவாக இருக்கும் அப்போ நண்பர்கள் அக்கௌண்டில் பணம் போட்ட அன்பர்கள் நண்பர்கள் அனைவருமே வந்து நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த நம்பருக்கு வாங்க உங்களுக்கு வந்து தெளிவாக ஜாதகம் சொல்லிடுறேன் புதுசாக ஜாதகம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டவங்களும் நீங்கள் ஆன்லைனில் இந்த நம்பருக்கு வரலாம் சரிங்களா எல்லோருக்கும் என் தாய் முத்தாரமான மன்னர் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும் நன்றி வணக்கம்